தம்முடைய இரத்தத்தினாலே நமக்கு விடுதலை கொடுத்து நம்மை ரட்சித்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலே கூட பரிசுத்த வேதாகமத்தின் வார்த்தையை நாம் தியானிக்க போகிறோம். தியானத்திற்கென்று நாம் எடுத்துக்கொள்ளப் போகின்ற வேத வசனம் என்னவென்றால், சங்கீத பாடல் புத்தகம் 94ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். இதை பார்த்தீங்கன்னா ரெண்டு வெர்ஷனில் நம்ம வாசிக்க போகிறோம். பிஎஸ்ஐ வெர்ஷன்லேயும் இஆர்வி வெர்ஷன்லேயும் நம்ம வாசிக்க போகிறோம். பிஎஸ்ஐனா நமக்கு எல்லாருக்கும் தெரியும், Bible Society of India. ERV அப்படின்னா easy to read version. So அநேக மொழிபெயர்ப்பில் நம்ம கையில் இந்த பரிசுத்த வேதாகமம் வந்து இந்த வார்த்தைகள் ஒவ்வொன்றும் ஆவியாகவும் ஜீவனுமாகவும் இருக்கிறது. அந்த ஜீவனுள்ள வார்த்தையை நாம் தியானிக்கலாம். என் உள்ளத்தில் விசாரங்கள் பெருகையில் உம்முடைய ஆறுதல் என் ஆத்துமாவை தேற்றுகிறது அப்படின்னு நம்ம பிஎஸ்ஐ வெர்ஷனில் வாசிக்கிறோம். அதுவே இஆர்வி வெர்ஷனில் நம்ம வாசிக்கும் பொழுது, நான் கவலை அடைந்து கலங்கியிருந்தேன், ஆனால் கர்த்தாவே நீர் எனக்கு ஆறுதல் கூறி எனக்கு மகிழ்ச்சி அளித்தீர். அல்லேலூயா. அப்போ நம்மளுடைய உள்ளத்தில் பெருகுகின்ற இந்த விசாரங்கள் அப்படின்னா கவலை அப்படின்றத நம்ம புரிஞ்சு கொள்ள முடிகின்றது. எனக்கு அன்பான தேவஜனமே, கவலை அடைந்து கலங்கி போய் இருக்கிறீர்களா? எதுவுமே செய்ய விடாத மாதிரி பிரச்சனைகள் நம்முடைய உள்ளத்தை நெருக்குதா? ஜெபிக்கவும் முடியல, வேலை செய்யவும் முடியல, குடும்பத்தை சரியாக நடத்தவும் முடியல. ஸோ இந்த மாதிரி அநேக கவலைகள் உங்களை அழுத்துதா? வசனம் நமக்கு இப்படியாக சொல்லுகிறது, எனக்கு ஆறுதல் கூறி எனக்கு மகிழ்ச்சி அளித்தீர். அல்லேலூயா. என் ஆத்துமாவை தேற்றுகிறது என்று. அப்போ நமக்கு மகிழ்ச்சி அளிக்கவும் நம்முடைய ஆத்துமாவை தேற்றவும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்ம கூடவே இருக்கிறார். நம்ம உள்ளத்துல அநேக கவலைகள், விசாரங்கள் நமக்கு வரும்பொழுது நாம் என்ன செய்யணும், என்ன பண்ண போகிறோம், அடுத்தது என்ன அப்படின்ற ஒரு கவலை நமக்குள்ளாக பெருகிடும்.
அதுதான் பார்த்தீங்கன்னா இவ்வுலகத்தின் அதிபதியாக இருக்கிற பிசாசுக்கு பிடிக்கும். ஆனால் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவருக்கு இது விருப்பமாக இருக்குமானா கண்டிப்பாக இருக்காது. நம்மை உண்டாக்கின தேவன் அவர் ஒரு நாளும் நம்மை கைவிடாதவர். ஹல்லேலூயா. எனக்கு அன்பானவர்களே, இப்படிப்பட்ட கவலையோடு கூட இந்த வார்த்தையை நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கலாம். கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்னை தேற்றுவேன் என்று. தேற்றுறது மட்டும் இல்லை, மகிழ்ச்சியாய் நான் உன்னை வைப்பேன். இப்போ நீ மகிழ்ச்சி இல்லாமல் இருக்கிறியா, நான் உன்னை மகிழ்ச்சியாக வைப்பேன்னு சொல்கிறாரு. அது மட்டும் இல்லை, அதே அதிகாரத்தில் 18ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். சங்கீத பாடல் புத்தகம் 94:18 நான் வாசிக்கிறேன். என் கால் சறுக்குகிறது என்று நான் சொல்லும்போது கர்த்தாவே உமது கிருபை என்னை தாங்குகிறது. எனக்கு பிரியமானவர்களே, கால் சறுக்குகிறா போல பிரச்சனையோடு கூட இருந்து கொண்டிருக்கிறீர்களா? அப்படியாப்பட்ட எண்ணம் உங்களுடைய இருதயத்தில் இருக்கா? நீங்களே அப்படிப்பட்ட ஒரு நெகட்டிவ் தாட்ஸோடு கூட பேசுகிறீங்களா? வசனம் நம்மளுக்கு இப்படிதான் சொல்லுது, கர்த்தாவே உமது கிருபை என்னை தாங்குகிறது. எந்த சூழ்நிலையும் கர்த்தருடைய கிருபை நம்மளை தாங்கும். ஹல்லேலூயா. இதை கேட்கிற உங்களையும் பேசுகிற என்னையும் தாங்கும். கர்த்தருடைய கிருபை நம்மளோடு கூட இருந்து நம்மளை நடத்தும். கிருபையும் சத்தியமும் நம்மளை சரியான பாதையில் நம்மளை நடத்தும். கிருபைன்னு சொல்லும் பொழுது பார்த்தீங்கன்னா வேதத்தில் அப்போஸ்தலனாகிய பவுல் அவர்கள் அநேக நிருபங்களை எழுதியிருப்பார் என்று நம்ம பார்க்குறோம். திருச்சபைகளை அவர் மூலியமாக உருவாக்கியிருப்பார். அநேக ஆவிக்குரியவர்களை எழுப்பியிருப்பார். நம்ம அதை ஒவ்வொரு நிருபங்களையும் பார்க்க முடியும். அநேக பாடுகள், அநேக பிரச்சனைகள் மத்தியில் அவர் போராடி வந்திருப்பார். இதன் மத்தியில் அவருக்கு கர்த்தர் கொடுக்கிற அந்த மேன்மையை அவர் பாராட்டாதபடிக்கு அவருக்கு ஒரு முள் வைத்திருக்கிறதை நம்ம பார்க்க முடியுது. 7ல வாசிக்கிறோம், அன்றியும் எனக்கு வெளிப்படுத்தப்பட்டவைகளுக்குரிய மேன்மை நிமித்தம் நான் என்னை உயர்த்தாதபடிக்கு என் மாம்சத்திலே ஒரு முள் கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்க முடியுது. என்னை நான் உயர்த்தாதபடிக்கு அது என்னை கொட்டும் சாத்தானுடைய தூதனாய் இருக்கிறது. அப்போ இதை அறிந்த அப்போஸ்தலனாகிய பவுல் 3 முறை ஜெபிக்கிறத 8வது வசனத்தில் நம்ம வாசிக்க முடியுது. அது என்னை விட்டு நீங்கும்படிக்கு நான் 3 தரம் கர்த்தரிடத்தில் வேண்டிக் கொண்டேன். அல்லேலூயா. இந்த மேன்மை அவருக்குள் வராதபடிக்கு அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த முள் பார்த்தீங்கன்னா, சரித்திரத்தில் பார்க்கும்பொழுது அவருடைய கண்ணில் இருக்கிற அந்த நீர்வடித்தன்மை அவருக்குள்ளாயிருந்து விலக வேண்டும் என்று அவர் கர்த்தரிடத்தில் நோக்கி ஜெபிச்சிருக்கிறார் என்று சரித்திரத்தில்
அநேக பரிசுத்தவான்கள் அவைகளை பேசியுள்ளார்கள்.
அதற்கு தான் கர்த்தர் சொல்லுகிறார், என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலம் பூரணமாய் விளங்கும் என்று. எனக்கு பிரியமானவர்களே, உங்களுக்கு இதே மாதிரி பிரச்சனைகள் அநேகமாக இருக்கிறதா? சாத்தானுடைய தூதர்கள் உங்களை கண்ணோக்கி உங்களை அநேக காரியங்களை தள்ளிவிட பார்க்கிறார்களா? கர்த்தர் சொல்லுகிறார், உன் பலவீனத்தில் என் பலன். கர்த்தருடைய பலனை பிடித்து கொள்ளுங்க. அவர் கொடுக்கிற தாலாந்தம், அவர் கொடுக்கிற மேன்மையும் நம்மளோடது என்று நம்ம நினைத்து மேன்மை பாராட்டாதபடிக்கு அவருடைய கிருபையை மாத்திரம் பிடித்து கொண்டு அவரையே நோக்கி பார்த்து பின்தொடர்ந்து நாம் பயணிப்போம். இந்த தேவனுடைய வார்த்தை ஒவ்வொன்றும் உங்களுக்கு மிகவும் உங்களுடைய வாழ்க்கைக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆளுகை செய்து கொண்டு வழி நடத்துவாராக. ஆமென்.